வணக்கம். சத்தியமித்திரன் மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்லும் ராமசாமி. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஐம்பதாயிரம் கட்டுமான தொழிலாளர்களுக்கு பனிரெண்டு தொழில் பிரிவில் ஏழு நாள் பயிற்சி அளிக்க வேண்டும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணை வெளியிட்டுள்ள நிலையில், மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமி அவர்களின் முயற்சியால் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு குக்கிராமங்களுக்கு நேரடியாக சென்று விளிம்பு நிலையில் உள்ள கட்டுமான கொத்தனார், கார்பெண்டர், எலக்ட்ரிஷியன், பிளம்பர், பெயிண்டர் என ஆண் பெண் உள்ளிட்ட ஆயிரத்தி நூறு தொழிலாளர்கள் கண்டறியப்பட்டு அதில் முக்கிய அம்சமாக கிராமப்புற பெண்களை சமுதாயத்தில் ஒரு தொழிலதிபராக உருவாக்கும் விதமாக அவர்களின் உடை தோற்றங்களை மாற்றி அமைத்து சேலை கட்டும் பெண்களை சேலஞ்ச் காட்டும் பெண்களாக மாற்றிய மாநில தலைவி தனலட்சுமி அவர்களின் இந்த செயல் பெண்களின் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை அளித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் அம்பத்தூர் தொழில்பேட்டையில் அமைந்துள்ள அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் ஒவ்வொரு வாரமும் நூறு நபர்களுக்கு ஏழு நாள் சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக ஐந்தாவது வாரம் நானூறு நபர்களுக்கு தியாரி மற்றும் பிராக்டிக்கல் செயல்முறைகளை பயிற்சியாக அளிக்கப்பட்டு ஏழாவது நாள் நிறைவு விழாவில் தமக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தாம்பூல தட்டில் பழங்களை வைத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டன. மேலும் இந்த ஏழு நாள் பயிற்சியில் பங்கு பெற்ற ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டும் கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலமாக திருவள்ளூர் மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக மூன்று லட்சம் ரூபாயுடன் ஐம்பதாயிரம் மானிய கடன் வழங்கப்பட்டுள்ளன. இத்தகைய சலுகைகள் வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவி தனலட்சுமி அவர்களுக்கும் கட்டுமான தொழிலாளர்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் கோபி. திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கூட்டுறவுத்துறை சார்பில் எழுபத்தி இரண்டாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமு நாசர் அவர்கள் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தி மூணு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு கடனுதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு பிரதாப் முன்னிலையில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் அவர்கள், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன் அவர்கள், கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் ப ஜெயஸ்ரீ அவர்கள், கூடுதல் பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி சிவமலர் அவர்கள், திருவள்ளூர் நகரமன்ற தலைவர் உதயமலர் அவர்கள், பாண்டியன் அவர்கள், திருத்தணி சரகம் துணை பதிவாளர் அமுதா அவர்கள் உள்ளிட்ட ஊராட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் மாவட்ட செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் கோபி.
பேராவூரணியில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். எழுபது வயது நிறைவடைந்த ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். தொகுப்பூதிய ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வழங்க வேண்டும். மருத்துவ காப்பீடு திட்ட குளறுபடிகளை நீக்கி உண்மையான காசு இல்லாத மருத்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும். கம்யூட்டேஷன் பிடித்த காலத்தை பதினோரு ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க வட்டத் தலைவர் ஆக்ஸ்போர்டு கே ஏ தங்கராசன் அவர்கள் தலைமை வகித்தார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கணே மாரிமுத்து அவர்கள், துணை வட்டாட்சியர் பிரவீன் அவர்கள், வட்ட துணை செயலாளர் ஆக்கா தங்கராசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்ட துணைத் தலைவர் பி கணேசன் அவர்கள் வரவேற்றார். வட்ட செயலாளர் தா கண்ணப்பன் அவர்கள் துவக்க உரையாற்றினார். அரசு ஊழியர் சங்க வட்ட தலைவர் க ரமேஷ், தோழமை சங்க நிர்வாகிகள் T Jayadurai, R Chandrasekaran, V Manoharan, க கணேசன், எம் சுந்தர்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பட்டுக்கோட்டை வட்ட துணைத் தலைவர் சிவ ரவிச்சந்திரன் சிறப்புரையாற்றினார். மாவட்ட இணைச் செயலாளர் சி பிச்சைமுத்து நன்றி கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை மாவட்ட தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் பசியில்லா வேடச்சந்தூர் அமைப்பின் மூலம் மறைந்த எஸ் ஐ ஜேசு ராஜாங்கம் அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு அரசு மருத்துவமனைக்கு வரும் ஏழை எளிய மக்களுக்கு போர்வைகள், தலகாணிகள் வழங்கி சேவை செயல்கள் செய்தனர். பசியில்லா வேடச்சந்தூர் அமைப்பின் செயலாளர் நாச்சிமுத்து அவர்கள், பொருளாளர் மாதவன் அவர்கள் முன்னிலையில் டாக்டர் லோகநாதன் அவர்கள் மூலம் அரசு மருத்துவமனைக்கு பதினைஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இருபத்தஞ்சு போர்வைகள், இருபத்தஞ்சு தலையணைகள் வழங்கினார்கள். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட தலைமைச் செய்தியாளர் நாச்சிமுத்து. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் ஐயப்பா நகர் ஆத்துமேட்டில் நன்றாக இருந்த சாக்கடையை ரூபாய் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கு ஏலம் எடுத்து ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் அவரவர் சொந்த இடத்தில் இரண்டு அடி இடித்து விட்டார்கள். இதன் அடியில் குடிநீர் செல்கிறது. மேலே சாக்கடை கட்டுகிறார்கள். பின்னாளில் சாக்கடை உடைந்தால் குடிநீரில் கலந்துவிடும் அபாயம் உள்ளது. இதனால் பல தொற்றுநோய் உருவாகும் வாய்ப்பு ஏற்படும். பேரூராட்சி இஓவிடம் இது குறித்து மனு கொடுத்தும் எந்த பயனும் இல்லை. கண்டுகொள்ளாத அதிகாரிகள் மாவட்ட கலெக்டர் கண்டுகொள்வாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.